வணக்கம். நம்மை சுற்றிய உலகமே செயற்கை நுண்ணறிவை நோக்கி நகர்கிறது. இந்த மாற்றத்திற்கு நமது இளைஞர்களை தயார்படுத்தும் விதமாக திரு நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான மத்திய அரசின் கல்வி அமைச்சகம் இலவச ஏஐ ஏஐ கோர்ஸ் கொண்டு வந்துள்ளது. அரசின் ஆல்வின் ஆன்லைன் கல்வித்தளமான சுயம் போர்ட்டலில் ஏஐ அடிப்படைகள் தெரியாதவர்கள் தெரியாதவர்கள் கூட கற்கும் வகையில் பாடங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இதில் ஏஐ மற்றும் machine learning, A I for educator, A I physics and chemistry, A I in accounting போன்ற படிப்புகள் முற்றிலும் இலவசமாக கற்கலாம். ஆன்லைனிலேயே குவிஸ்கள், வீடியோக்கள், ப்ராஜெக்ட் பேஸ்டு லேர்னிங் எல்லாம் சேர்ந்தது இந்த படிப்பு. படிப்பு முடிந்ததும் அரசாங்கத்தால் அங்கீ அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட சர்டிஃபிகேட் கிடைக்கும். இது மாணவர்கள், வேலை தேடுபவர்கள், ஃப்ரீலான்சர்ஸ் எல்லோருக்கும் மிகப்பெரிய கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இன்றே ஏஐ உலகின் முதல் படி எடுத்து வையுங்கள். லிங்க் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் உங்கள் கருத்துக்களை இங்கே பதிவிடுங்கள். வணக்கம், நன்றி.